ஹலோ ஹலோ, இது ஐஸ்வர்யா ஹாஸ்பிட்டல் தானே? ஆமா, நீங்க யாரு? நான் டாக்டர் குமணன் கிட்ட பேசணும். எந்த குமணன்? ஆர்த்தோ டாக்டரா இல்ல நெஃப்ராலஜி டாக்டரா? இந்த கிட்னி இதெல்லாம் பாப்பாங்கல்ல. ஓ, நெஃப்ராலஜி டாக்டரா? ஆமா, அவர் தான். கொஞ்சம் அவசரமா நான் அவர் கூட பேசணும். லைன் கொடுக்குறீங்களா? கொஞ்சம் இருங்க, அவர் எங்க இருக்காருன்னு பார்த்துட்டு லைன் தரோம். சிறிது நேரம் அமைதி. மெல்லிய பாட்டு சத்தம் மட்டும் கேட்கிறது. போன் செய்தவன் நிலை கொள்ளாது இருக்கிறான். ஐந்து நிமிடங்களில், ஹலோ, நான் டாக்டர் குமணன், யார் நீங்க? டாக்டர், என்னோட பேரு ராகவன். சொல்லுங்க ராகவன், உங்களுக்கு என்ன வேணும்? டாக்டர், கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு ஏழை குழந்தைக்கு கிட்னி டொனேட் பண்ண முடியுமான்னு பத்திரிக்கையில கேட்டிருந்தீங்கல்ல? ஆமா, அந்த குழந்தைக்காக நானே பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தனே, ரெஸ்பான்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். முடிஞ்சா நான் கொடுக்கலாமா டாக்டர்? ரொம்ப சந்தோஷம். எங்க ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, உங்க ரத்தம் எல்லாம் பரிசோதனை பண்ணி ஒத்து வந்தா எடுத்து அந்த குழந்தைக்கு மாத்திருவோம். சரிங்க டாக்டர், சீக்கிரமே வரேன். போன் அணைக்கப்பட போன் செய்தவன் தனது செல்லை மீண்டும் வேறொரு எண்ணுக்கு அழுத்துகிறான். ஹலோ, இது வாசவி கண் ஆஸ்பத்திரி, அங்க டாக்டர் பீட்டர் இருக்காரா? ஒரு நிமிஷம் லைன்லே நில்லுங்க. டாக்டருக்கு போன். யாரிடமோ சொல்லிக் கொண்டிருப்பது இவன் காதுக்கு கேட்கிறது. எஸ், டாக்டர் பீட்டர் பேசுறேன். டாக்டர், என்னுடைய பேர் ராகவன். போன வாரம் ஒரு பத்திரிக்கையில பார்வை இல்லாதவங்களுக்கு நாம இறந்த பின்னால கண் தானம் பண்ணணும்னு பேட்டி கொடுத்திருந்தீங்க இல்லையா? ஆமா, நிறைய பேரு பேர் கொடுத்திருக்காங்க. அவங்க இறந்த பின்னால கண் தானம் பண்றேன்னு பேர் கொடுத்திருக்காங்க. டாக்டர், நானும் அது மாதிரி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். சரி, that's good. தாராளமா உங்க பேரை பதிவு பண்ணிக்கோங்க. ஹாஸ்பிட்டலுக்கே வந்து பதிவு பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. கண்டிப்பா செய்யறேன் டாக்டர், ரொம்ப நன்றி. செல்போனை பார்த்து முணுமுணுத்து விட்டு ஏதோ தேடினான். ஆ, கிடைச்சிருச்சு. கடகடவென நம்பரை அழுத்தி காதில் வைத்தவனுக்கு அங்கு பெல் அடிக்கும் சத்தம் கேட்கவும் முகத்தில் எதிர்பார்ப்புடன் போனை காதில் வைத்தான். ஹலோ, குரல் உள்ளிருந்து கேட்டது. ஹலோ, சத்தம் கேட்கல. இவன் இங்கிருந்து கத்தினான். ஹலோ ஹலோ. குரல் கேட்டு சற்று வெளியே வந்து பேசியிருப்பார்கள் போலிருக்கிறது. இப்பொழுது இவனுக்கு நன்றாக கேட்கவும், ஹலோ, இப்ப நல்லா கேக்குது, நீங்க யாருங்க? என் பேரு ராகவன், உங்களுக்கு என்ன வேணும்? உங்க பத்திரிகையில போன வாரம் ஒரு குழந்தைக்கு ஹார்ட் சர்ஜரி உதவி கேட்டு விளம்பரம் செஞ்சிருந்தீங்கல்ல? ஆமா சார், விளம்பரம் பண்ணியிருந்தோம் சார். அதுக்கு நான் ஒரு பத்தாயிரம் ரூபாய் டொனேட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். Very good. நீங்க அந்த ஹாஸ்பிட்டலுக்கே பணம் அனுப்புனாலும் சரி, இல்ல எங்க அட்ரஸுக்கு பணம் அனுப்பி வச்சாலும் சரி, நாங்க கொடுத்துடுறோம்.
ரொம்ப நன்றி சார், நான் அனுப்ப சொல்லிடுறேன் சார். எதிரில் ஃபோன் அணைக்கப்பட மீண்டும் புன்னகையுடன் அடுத்து யாருக்கு? கொஞ்சம் யோசனை செய்தவன், ரமேஷ் தான் இந்த வேலைக்கெல்லாம் லாய்க்கு தனக்குள் முணுமுணுத்து கொண்டவன் மீண்டும் நம்பரை அழுத்தினான். ரமேஷ் here. Phone சற்று நேரம் அமைதி. ஹலோ, ரமேஷ் பேசுறேன். யாரு? ரமேஷ், என் நம்பரை அழிச்சிடுற அளவுக்கு நீ என் மேல வெறுப்பாடா? ஓ நீயா, சாரி. ரமேஷ் போனை அணைக்க முயற்சிக்க, டே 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 வேண்டாண்டா, போனை அணைச்சிடாதடா, நான் சொல்றத கொஞ்சம் காது கொடுத்து கேளு. வேண்டாம், பேசாத, இனி யார் பேச்சையும் கேட்க நான் தயாரா இல்லை. உன்ன மாதிரி நண்பனுக்கு துரோகம் பண்றவனெல்லாம் ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், நான் திருந்திட்டேன்டா. உன்னை பிஸ்னஸ்ல ஏமாத்தி நான் ஒன்றும் கோட்டெல்லாம் கட்டலடா, ப்ளீஸ் புரிஞ்சுக்க. கோட்டை கட்டாதவன் இப்ப எதுக்கு மறுபடி எங்ககிட்ட வந்து பேசுற? ரமேஷ், உன்னை ஏமாத்துறதுனால பெருசா பணம் எனக்கு கிடைக்கும்னு நினைச்சுதான்டா எல்லாம் பண்ணேன். ஆனா நம்ம ஒண்ணு நினைச்சா கடவுள் ஒண்ணு நினைக்கிறாருன்னு புரிஞ்சிடுச்சுடா. இங்க பாரு, வளவளன்னு பேசுறத நிறுத்து, எனக்கு வேலை இருக்கு, நான் போனை வைக்கிறேன். சரி, நான் பேசல. இப்போ நீ நாம எப்பவும் சந்திப்போமே, அந்த பைபாஸ் ரோட்டு கார்னர்ல அங்க வர முடியுமா? இங்க பாரு, நீ கூப்பிட்ட இடத்துக்கெல்லாம் வர நான் உன் ஃப்ரெண்டு பழைய ரமேஷ் இல்லை. இப்போ எனக்கு நிறைய வேலை இருக்கு. போனை அணைக்க முயற்சித்தவன் ப்ளீஸ் என்ற வார்த்தை மட்டும் மீண்டும் கேட்க மனம் சஞ்சலப்பட ஆரம்பித்தது. இன்று நேற்று அல்ல அவர்கள் நட்பு. அவர்களின் நட்பு பிறந்தது ஐந்து வயதில் ஆரம்பித்து இந்த முப்பது வரை ஒருவரோடு ஒருவர் நட்பாயிருந்த காலம். இவனுக்கு வரவேண்டிய பங்குத்தொகையை சபலத்தால் ராகவன் தன் பெயருக்கு மாற்ற முயற்சித்தது தெரிந்து சண்டையிட்டு விலகியவன்தான். இப்பொழுது மீண்டும் இவனின் அழைப்பு. மனதுக்குள் ஏதோ தோன்ற தனது வண்டியை எடுத்து இவர்கள் வழக்கமாக சந்திக்கும் இடத்துக்கு விரைந்தான். ரொம்ப thanks டா. இவன் காதில் ஒரு குரல் விழ சுற்றுமுற்றும் பார்த்தான். ஒருவரும் இல்லை. வண்டியை முறுக்கி வேகத்தை அதிகப்படுத்தினான். இவர்கள் எப்பொழுதும் சந்திக்கும் இடத்திற்கு சற்று முன்னால் நடு ரோட்டில் ஒரு லாரியும் அதன் மீது ஒரு மோட்டார் சைக்கிளும் மோதி நின்று கொண்டிருந்தது. இவன் அதிர்ச்சியாகி வண்டியை அவசர அவசரமாக நிறுத்தி இறங்கி போய் பார்க்க அது ராகவனின் வண்டியாக இருந்தது. அங்கு நின்று வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவர்கள் இவனை கண்டு ஒதுங்கி, சார் ஆளு டயருக்கு அடியில போயிட்டாருங்க சார், உயிரில்ல சார், அதனால எல்லாரும் போலீஸ்க்காக வெயிட் பண்றாங்க. இவன் காதில், வலது டயர் பக்கத்துல என் செல்போனை பாரு. மறுபடியும் அந்த குரல் அவன் காதுக்கருகில். இவன் லாரிக்கு அடியில் குனிந்து அந்த டயருக்கு அருகில் இருந்த செல்போனை எடுத்து பார்த்தான். யார் கையிலோ செல் இருந்தால் எப்படி கதகதப்பாய் இருக்குமோ அப்படி இருந்தது. அவசர அவசரமாய் இவன் டயல் செய்தவர்கள் எண்களை பார்த்து ஒவ்வொருவராய் கூப்பிட்டான்.
மேலே இறந்தவனுடன் பேசியவர்கள் மீண்டும் இந்த போனின் அலைக்கு வந்தனர். சுற்றியிருந்த கூட்டம் இவனை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. அடிபட்டவுடன் இறந்து விட்டதாக அல்லவா சுற்றியுள்ளவர்கள் சொல்கிறார்கள். அப்படியானால் என்னுடனும் மற்றவர்களுடனும் எப்படி பேசியிருப்பான்? ஒன்றுமே புரியவில்லை. ஆனால் அந்த குரல், எனக்கு கேட்ட குரல் புரிகிறது. இதுதான் இவனின் கடைசி விருப்பமோ?